அல்லாஹ் என்ன பண்ணுவான, சில பேருக்கு எண்ணுவான், பத்து லட்சம், ஒரு கோடி ஆச்சா, ரெண்டு கோடி, நாலு கோடி, எட்டு கோடி, கூட்டிட்டே போகும். கூட்டிட்டே போறவர் என்ன நினைக்க கூடாது, இப்ப பிளஸ் தான் அங்கே போதா. ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை பெரிய பெரிய கம்பெனி லோஸ்ட் போடுறான். கடந்த ஆண்டு நூறு கம்பெனி லோஸ்ட், வேர்ல்ட் அதாவது டாப் ஹண்ட்ரட் லிஸ்ட்ல உள்ள பெரிய company Nokia company press release பண்றான். அவருடைய சிஇஓ என்ன பண்றான், அவருடைய கொலர் அதாவது அப்செட்டா பேசுறான். நிஜமா வேர்ல்ட் மார்க்கெட்ல நோக்கியா எங்கேயோ பறந்தது, நான் ஒரு மிஸ்டேக் பண்ணி விட்டேன். இந்த தடவை ஏன் நான் ஃபெயிலியர் ஆனேன் தெரியுமா? எல்லாரும் ஸ்மார்ட் போன் போடுற நேரம் நான் அதுக்கு வரவே இல்லை, அதை நான் தாமதப்படுத்திட்டேன், என் பிள்ளைய உணர்றேன், அதனாலதான் என் கம்பெனி கலபரேஷன் ஆச்சு, அவன் அவன் மைனஸ் ஆகுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எவனாவது நினைப்பான நொக்கியா கீழே விழுவானா? எவன் கீழே உழலன்றேன். வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ், காலச்சக்கரத்தை மனிதனுக்குள் உருண்டோட செய்வான். அவன் இன்றைக்கு குடிசையில உள்ள நாளைக்கு அவன் தான் தியாரில் பெரிய பணக்காரன் நிற்பான். பணக்கார வம்சத்தை கொண்டு போய் குடிசையில போடுவோம். அப்படி பண்ணினா அல்லாஹ் கண்ணு முன்னாடி பார்க்கலையா? நாங்க யாரை எப்படி மாத்தி வைத்திருக்கிறான் என்பதை கண் கூடாக பார்க்கிறோம். உங்க ஊரில் நீங்கள் பார்ப்பீர்கள், எல்லா இடங்களிலும் நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய நல்லடியார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் அல்லாஹ் என்ன பண்ணுவான் தெரியுமா? கொடுத்துட்டே போவான். கொடுத்த உடனே இப்ப எப்படி தெரியுமா சோதனை ஆரம்பிக்கும்? கொடுக்க போற நினைப்பார், ஆக கிடைச்சிட்டே இருக்குது, அதை போட்டா வருகிறது, இதை போட்டா வருகிறது. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? கொடுக்காம இல்ல, கொடுத்து தான் வேலையை விளையாட்ட ஆரம்பிப்போம். என்ன பண்ணுவோம் தெரியுமா? வனக்சிமினல் அம்வால் கொடுத்துட்டு பத்து கோடி கொடுத்துட்டு ஒண்டத்தா நெஞ்சதான் பிடிப்பார். ம், இன்னும் ரெண்டுதா கிட்னி போகும், உனதா இன்னும் நாலதா எடுத்துட்டே இருப்போம், குறைச்சிட்டே இருப்போம். அது மட்டும் குறைக்க மாட்டோம், புள்ள குட்டியை தருவோம், பாப்பாண்டும் பும்மாண்டும் சிரிச்சு தூக்கிட்டு போவீங்க. வல்ல அன்ஃபுஸ், நாலு பேர் அஞ்சு பேரை நிக்கிறீங்களா, ஒரு ஆளை தூக்கிடுவோம், நாலா பேரும், இன்னொரு ஆளை தூக்குவோம், மூணா பேரும். இது என் கொஸ்டின்டா அல்லாஹ் சொல்றான். வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், இந்த மாதிரி தோட்டங்கள் எல்லாம் எதையுமே குட்டுப்போம் எடுப்போம், குடுப்போம் எடுப்போம், இதான் டிரான்சாக்சன் நடந்துட்டே இருக்கும். நீங்க இன்றைக்கு சம்பாதிப்பீங்க, நாளைக்கு மறுபடி சம்பாதிக்கணும், குறையும் கூடும் குறையும் கூடும், இந்த மாதிரி பண்ணுவோம் நாங்க. வபஷிரி சாபிரீன், இதெல்லாம் என்ன தெரியுமா? கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? பொறுமை. என்ன பொறுமை? என்ன அர்த்தம்? அந்த மாதிரி இருக்கிறனால அல்லாஹ் அல்லாஹ் கைவிட மாட்டான். இவ்வளவெல்லாம் தந்த அல்லாஹ் சும்மா விடுவானா? ஒரு ஒரு துண்டு புடவை இல்லாம வந்த எனக்கு இதெல்லாம் தந்த அல்லாஹ் இன்னைக்கு ரெண்டு கோடி எடுத்துட்டானா? தருவான். நேர்மையானடே, வட்டிக்கு போறாத, தப்பா பேசாத, தப்பான டிரான்சாக்சன் பண்ணாத, நில்ல அல்லாஹ் தருவான்னு பொறுக்கிறது சும்மா உள்ளவனுக்கு இயலாது. நான் சொல்லல, அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றா. இது என்னையா சும்மா உள்ளவன் பொறுப்பானா? இயலாது.